Hello friends, welcome to Information Tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, உலகத்தில் உள்ள அனைவரும் எதிர்பார்த்திருந்த ஒரு முக்கிய மருந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேன்சருக்கான தடுப்பு மருந்தை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இலவச தடுப்பூசி எப்போது கிடைக்க போகுது அப்படின்ற டீட்டெயில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ கேன்சர் எனக்கூடிய புற்றுநோய்க்கு தடுப்பூசி கண்டுபிடித்திருப்பதாகவும் இது இரண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இலவசமாக சந்தையில் கிடைக்கும் என ரஷ்யா வந்து தெரிவிச்சிருக்கு. மேலும் வந்து பார்த்திங்கன்னா, இந்த தடுப்பூசி கேன்சர் நோயை குணப்படுத்தும் என ரஷ்யா நம்பிக்கை தெரிவித்துள்ளது. இந்த தகவலை வந்து ரஷ்யா சுகாதார அமைச்சகத்தின் கதிரியக்க மருத்துவ ஆராய்ச்சி மையத்தின் பொது இயக்குனர் வந்து தெரிவிச்சிருக்காரு. ஸோ இது வந்து ரஷ்யா வந்து அஃபிஷியலாக வந்து அறிவிச்சிட்டாங்க. ஸோ இந்த தடுப்பூசி எப்போது கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தடுப்பூசி ரஷ்யாவின் பல்வேறு ஆய்வு மையங்களில் சேர்ந்து செய்த கூட்டு முயற்சியாகும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ஆரம்பத்தில் இந்த தடுப்பூசி அமலுக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த ஆகஸ்ட் மாதம் தொற்று நோயில் மற்றும் நுண்ணுயிர்களுக்கான கமலேயா தேசிய ஆராய்ச்சி மையத்தின் இயக்குனர் அலெக்சாண்டர் கின்ஸ்பர்க் கூறும்போது, தடுப்பூசியின் முன் மருத்துவ சோதனைகள் கட்டிகளின் வளர்ச்சியை கட்டுப்படுத்துகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கேன்சர் கட்டியோட வளர்ச்சியை கட்டுப்படுத்துகிறது, அதனால் இந்த தடுப்பூசி சொல்லியிருக்காங்க. இந்த தடுப்பூசியோட டீட்டெயில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு கேன்சர் நோயாளிக்கும் ஒவ்வொரு மாதிரியான பாதிப்பு மருந்து தேவை இருக்கும். அந்த வகையில் கேன்சர் தடுப்பூசி தனிப்பயன் கொண்ட வகையில் உருவாக்கப்படும். இதற்கு அதிக நேரமாகும் என்பதால் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் இதில் பயன்படுத்தப்படும். இதன் மூலம் தனித்த புற்றுநோய் தடுப்பூசி சாத்தியமாக்கப்படும் என ரஷ்யா வந்து தெரிவிச்சிருக்குது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா, ஒரு மணி நேரத்துக்குள் கேன்சர் தடுப்பூசி வந்து தொழில்நுட்ப உதவி மூலம் கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. இதன் மூலம் அரை மணி நேரம் முதல் ஒரு மணி நேரத்துக்குள் கேன்சர் தடுப்பூசி உருவாக்கப்படும்னு ரஷ்யா வந்து தெரிவிச்சிருக்கு. ஸோ இந்த தகவல் எல்லாருக்குமே பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோவை எல்லாரும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களை கமெண்ட்டில் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். நன்றி.